Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நமது சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா தென்னந்தோப்பு கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 2 ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 350 அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே கிளியராக தெரியுங்க. ரொம்ப ரொம்ப டெவலப்பான ஏரியாலேயே இந்த 2 ஏக்கரா தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடும்பேட்டையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மலையாண்டி கவுண்டனூருங்க வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் மெயின் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா அரை கிலோமீட்டருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. நல்ல தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, 2 போர்வெல்லு, ஒரு 5 HP free service வந்துருங்க. எல்லாமே நல்ல பாசனத்தோடு இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. நல்ல சொட்டு நீர் பாசனம் பாயுதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 13 வயசு தான் இருக்குங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு PAP வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உடுமலைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க 2 ஏக்கரை தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கரை எம்டி லேண்ட் என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலை தான் சொல்கிறாங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நீங்கள் எந்த மரத்தை எடுத்தீங்கனாலும் நல்லா காப்பு இருக்குதுங்க. எல்லாமே அளவு மரங்க. ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 காய் விழுகுதுங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. சொட்டு நீர் பாசனம் எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. நீங்கள் உடுமலை டு கொழுமம் போகிற மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தான் வருங்க.
என்றைக்குமே தண்ணி பிரச்சனை வராதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 63 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு பூமி தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எம்டி லேண்டே 60 லட்சம் சேல் ஆயிடுச்சுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அருமையாக நடங்க. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஏக்கரா வாங்குறதுனால வாங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு ஃபேஸோடு இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.